தோழர்களுக்கு வணக்கம். கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது எடப்பாடி palanisamy அவர்கள் கூட்டணிக்கு நாங்க பலமான கூட்டணி அமைப்போம் என்று சொல்லி, கூட்டணி எங்களுடைய கதவுகள் திறந்திருக்கு, கதவும் திறந்திருக்கு, ஜன்னலும் திறந்திருக்கு, எங்க கொள்கையோட ஒத்து போறவங்க, திமுகவை எதிர்க்கணும் என்ற கொள்கை உள்ளவங்க எங்க கூட்டணியில இணைந்து செயல்படலாம் என்று இணை வந்தாக்க நாங்க வந்து இணைச்சிக்குவோம், உங்களுக்கு உரிய மரியாதை கொடுப்போம் என்று சொல்லி கூட்டணிக்கு ஜன்னலும் திறந்திருக்கு கதவும் திறந்திருக்கு என்று சொல்லி கூட்டணிக்கு வலை விரிச்சாரு. ஒருத்தர் கூட கூட்டணி வைக்க வரல. தேமுதிக அவங்க மட்டும் கூட்டணி வச்சாங்க பாராளுமன்ற தேர்தல. மற்ற எந்த கட்சியும் அவங்கள நம்ப நம்ப தயாரா இல்ல. சரி, மக்கள் தான் அவரை வந்து நம்பினாங்களா என்று பார்த்தோம்னா மக்களும் நம்பல, சிறுபான்மையினர் நம்பல. பெரும்பான்மையான தொகுதிகள்ல அவருடைய ஓட்டு வங்கி வந்து அதிமுகவோட ஓட்டு வங்கி சரிஞ்சிருச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல modi யா லேடியா என்று கேட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தனிச்சு நின்று முப்பத்தி ஒன்பது சீட் அடிச்சாங்க, ஏறக்குறைய முப்பத்தி எட்டு சீட் அடிச்சாங்க. ஆனால் அதே இந்த எடப்பாடி palanisamy பொதுச் செயலாளராக ஆன பிறகு அவர் சந்தித்த அனைத்து தேர்தலுமே பத்து, அவருக்கு பேரே பத்து தோல்வி palanisamy என்று பேரு, அனைத்து தேர்தலுமே தோல்வியை தான் சந்திச்சாரு. அதே போல மக்களும் அவரை நம்பல, ஏன் அவங்க கட்சிக்காரங்களே அவரை நம்பல. கட்சியை விட்டு க விலகி வேற கட்சிக்கு மாற்று கட்சிக்கு போறது, ஓபிஎஸ் விலகி போனாரு. இந்த மாதிரி அவங்க கட்சியில அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுல இருந்து தொடர்ந்து குழப்பங்கள் நிலவிக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன காரணம், எதனால இப்படி நடக்குது என்றுதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம திராவிட பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நல்லது. அதாவது எதுக்காக யாரும் எடப்பாடி palanisamy யை நம்ப மாட்டேங்கிறாங்க என்றால் அந்த காணொலிய உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
நாங்கள் வெளிநடப்பு செய்யும்போது திரு ஸ்டாலின் பேசுகிறார், நொந்து நூலாலை போன அதிமுக தொண்டர்கள் அந்த தியாகிகள் என்று சொல்ல சார்.
பாத்தீங்களா என்ன சொல்றாரு? ஒரு முதல்வரை எப்படி பேசணும் என்று ஒரு மரியாதை கூட தெரியாம முதல்வரை வந்து ஒருமையில நீ சந்திச்சியா, நீ யோ நாங்க பார்க்காத பிரச்சனையா என்று சொல்லி ஒரு மாதிரி அவரை கலாய்க்கிற மாதிரி மரியாதை இல்லாம அவன் அந்த மாதிரி பேசுறத பாருங்க.
ஓ, அதிமுக எப்பவுமே நொந்து நூலானது கிடையாது. எவ்வளோ பிரச்சனை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன், உன்னால் ஒரு பிரச்சனையும் சந்திக்க முடியுமா? சொல்லுவாங்களா? நான் எப்பொழுது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டனோ அன்றிலிருந்து இன்று வரை ஆளுங்கட்சியாக இருக்கும் சரி, எதிர்கட்சியாக இருக்கின்ற சரி, ஊடக நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது, பத்திரிகை நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது.
நீங்க
அது வார பத்திரிகை இருக்குது பாருங்க, அழகா அப்பப்போ டைலுக்கு டைட்டில் போடுவாங்க.
பாத்தீங்களா, இவருடைய வாய் தான், இவருடைய அநாகரிகமான செயல் தான்.
அதையெல்லாம் எதிர்கொண்டவன் எதற்கும் அஞ்சியது கிடையாது.
இவர் யாரையும் நம்பாம இருக்கிறது நம்பாம இருக்கிறது ஒண்ணு.
நான் மட்டுமில்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அத்தனை தொண்டரும் எதற்கும் அஞ்சியது கிடையாது, நிர்வாகிகளும் அஞ்சியது கிடையாது.
இவர் வந்து எப்படி முதல்வர் ஆனார்னாக்க, அவரை வந்து முதல்வர் ஆக்குனது அம்மையார் சசிகலா அவர்கள் தான் அவங்கள வந்து முதல்வர் ஆக்குனாரு. சசிகலா யார் அவங்கள வந்து முதல்வர் ஆக்குனாங்களோ அவங்களையே வந்து ஒரு மாசத்துல கட்சியை விட்டு நீக்கி அவங்களுக்கு துரோகம் செஞ்சு யாருக்குமே அவர் இது வரைக்கும் உண்மையா இருந்ததில்ல. அதே போலதான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அவரும் வந்துட்டு இவரு முதல்வர் ஆகணுன்றதுக்காக அவரு துணை முதல்வர் பொறுப்பு ஏற்றுக்கிட்டு இந்த மாதிரி கட்சியில வந்து பல பேர் வந்து பல தியாகங்களை செஞ்சு இருக்கும்போது எடப்பாடி palanisamy ஒருத்தர் கூட உண்மையாவே இல்லை. அதனாலதான் அவரை யாரும் நம்பி அவர் கூட இருக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இப்போ கூட இன்று நடந்த தகவல், இன்று நடந்த நிகழ்வு கூட மூத்த அரசியல்வாதி பண்பாளர் மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்கள் இது வரைக்கும் எடப்பாடி palanisamy யை பத்தி ஒரு வார்த்தை கூட எங்கேயுமே பேசல. அவ்வளவு ஒரு நாகரிகமா இது வரைக்கும்ன்றதை விட அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலத்திலயும் சரி, அவர் வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் கூடிய அரசியல் செய்தவர், இது வரைக்கும் நாகரிகமான அரசியல் செய்தவர் என்று அவர் மீது இதுவரைக்கும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாம ரொம்ப நேர்மையானவர் என்ற பேரோட, நேர்மையானவர், எளிமையானவர், நாகரிகமான என்பவர் என்ற பேரோட அவர் வந்துட்டு பழனிசாமியோட மூத்தவர். அவரை கூட வந்துட்டு அனுசரிச்சு போகாம இன்னைக்கு வந்து தனிமையா வந்துட்டு சட்டமன்றத்துல செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பாக்குறோம். இப்ப இந்த மாதிரி மூத்தவர்கள் எல்லாம் கூட யாரையும் மதிக்காம தன்னிச்சையா தான்றோன்றித்தனமாக செயல்பட்டு இருக்கிறதுனாலதான் அவரை யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்னைக்கு சட்டப்பேரவையில பேசும்போது கூட யார் அந்த தியாகி என்று சொல்லி அதிமுக காரங்க பேட்ச் அணிஞ்சு பதாகைகள் பிடிச்சும் கொண்டுட்டு வந்தாங்க. அந்த தியாகி யாருன்ட்டு முதல்வர் அவர்கள் பதில் சொன்னார். அவருக்கு பதில் சொல்லும் போது கூட இந்த இன்றைய சட்டப்பேரவையோட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி palanisamy அவர்கள் என்று தான் மரியாதையா தான் சொல்லி சொன்னாரு. அவர் சந்திச்ச வழக்குகள் இருந்து தப்பிக்கிறதுக்காக யார் யார் கால்லையோ விழறாரே என்று தொண்டர்கள் நொந்து போய் இருக்காங்க, அவங்க தான் தியாகி என்று சொன்னாரு. அதை சொன்னதுக்காக இவர் வந்துட்டு முதல்வர் அவர்கள் நீ சந்திச்சியா, நாங்க சந்திக்காத பிரச்சனை இப்படி ஒருமையில பேசுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் யாரையும் மதிக்காம நடந்துக்கிறது. ஏன் இப்ப பார்லிமெண்ட் தேர்தல்ல கூட அவங்க கூட கூட்டணி வச்ச ஒரே கட்சி தேமுதிக தான், பிரேமலதா அவர்கள் தான் கூட்டணி வச்சாங்க. அவங்க கிட்ட என்ன உடன்படிக்கை பண்ணாங்கனாக்க, இப்ப மேல்சபை எம்பி கொடுக்கறதாக உடன்படிக்கை பண்ணனதாக அப்ப பார்லிமெண்ட் தேர்தல் நேரத்துல எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. பிரேமலதா அவர்கள் கூட சொன்னாங்க. ஆனா இவர் வந்து நான் எப்படி சொன்னேனா, யாருக்கிட்ட சொன்னேன் என்று சொல்லி இப்ப அந்த கேள்வி வரும்போது அந்த மாதிரி சொன்னார். அப்போ இவர் பேச்சு எதுவுமே நம்பகத்தன்மை இல்லாததுனால இவரை வந்து மக்களும் நம்ப மாட்டேங்கிறாங்க, கூட்டணி கட்சிக்காரங்களும் நம்ப மாட்டேங்கிறாங்க. அவங்க ஏன் அவங்க தொண்டர்களை அவங்க கட்சிக்காரங்களை அதிமுக கட்சிக்காரங்களே நம்ப மாட்டேங்கிறாங்க. அந்த கட்சியில இருக்கிற மூத்த தலைவர்கள் யாரும் அவங்கள வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. இத்தான் காரணம். சரி, நம்ம வந்து சப்ஜெக்டுக்கு வரலாம். அதாவது சி நம்மளுடைய முதல்வர் அவர்களை பத்தி யோ நாங்க ப சந்திக்காத பிரச்சனைவா என்று நீங்க பாத்துட்டீங்க. நீங்க நீங்களா நான் வந்து ஆஹ் முதல்வரா இருக்கும் போதும் சரி, எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போதும் சரி, நான் சந்திச்ச பிரச்சனைகள் இன்னை வரைக்கும் ஏராளமான பிரச்சனைகள் என்னை வந்து மீடியாக்கள் எல்லாம் தொடர்ந்து எங்களை வச்சுதான் மீடியா வந்து கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, யாரை பார்த்து பிரச்சனையை சந்திக்காதீங்களான்னு சொல்லி கேக்குறீங்க. ஆஹ் அவர் வந்து திருமணமான ஆறு மாத காலத்திலே மிசா கைதியாக இளமைய பலி கொடுத்துவிட்டு மிசா கைதியாக ஒரு வருட காலம் உள்ள போனவர். உள்ள போனவர் அங்க என்ன ஹனிமூனுக்கா போனாரு, விருந்து சாப்பிடறதுக்கா போனாரு? எவ்வளவு அங்க வந்து போலீஸ் தடியடிகள், பூட்ஸ் காலால மிதிச்சாங்க. இது வரைக்கும் எத்தனை எவ்வளவு தியாகம் பண்ணி அவர் வந்து கட்சியை நடத்திட்டு இருக்காரு. ஏதோ நான் சந்திக்காத பிரச்சனையான்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து சவால் விட்டு பேசிட்டு இருக்காரு. நான் சிஎம் இருக்கிற வரைக்கும் இங்க வந்து சுரங்கப்பாதை அமையாது என்று சொல்லி சவால் விட்டு பேசினாரு. அதே போலதான் மும்மொழி கொள்கைக்கும் இரண்டாயிரம் ஆண்டு காலம் என் பிள்ளைகளை என் மக்களை வந்து நான் பின்னோக்கி இழுத்து போக மாட்டேன் என்று சொல்லி நீங்க வந்துட்டு பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் கையெழுத்து போட மாட்டேன்ட்டு சவால் விட்டு பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், modi அரசாங்கம் திணிக்கக்கூடிய எந்த ஒரு மக்கள் விரோத திட்டங்களும் தமிழ்நாட்டுக்கு வராம இருக்குது. நீங்க அப்படியே ஆட்சி நடத்துனீங்க. நீங்க சந்திச்ச பிரச்சனைகள்லாம் மக்கள் பிரச்சனைக்காக சந்திச்சீங்களா? மாநில உரிமையை நிலைநாட்டுறதுக்காக நீங்க வந்துட்டு பிரச்சனைகளை சந்திச்சீங்களா? ரொம்ப சாதாரணமா நான் சந்திக்காத பிரச்சனையா? நீங்க என்ன ஊர்ந்து போறவங்க தானே, மண்புழு மாதிரி ஊர்ந்து போனவங்க தானே, ஊர்ந்து போய் சிஎம் ஆனவங்க தானே. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஊர்ந்து போனதுனாலதான் உன் கட்சிக்காரன் உங்களுக்கு சப்போர்ட் இல்லாம பதினெட்டு எம்எல்ஏக்களை வாபஸ் வாங்கினதுனாலதான் உங்களுக்கு வந்து நெருக்கடி வந்தது. அடுத்தவங்களாலேயே வந்தது. ஆஹ் திமுகவால உங்களுக்கு உங்க ஆட்சி நடத்துறதுக்கு நெருக்கடி வந்ததா? இல்ல மாற்று கட்சியை சார்ந்தவங்க யாராவது உங்களுக்கு நெருக்கடி? உங்க உன் கட்சி எம்எல்ஏக்கள் வந்து உனக்கு ஆதரவு கொடுக்காம போனாங்க, வெளியேறினாங்க. டிடிவி கூட வெளியேறினாங்க. அது அதே போலதான் ஓபிஎஸ் பின்னாடி ஒரு கோஷ்டி, அவங்க ஒரு குரூப் பதினாலு எம்எல்ஏக்களை வாபஸ் வாங்கிட்டு போனாங்க.
எடப்பாடி palanisamy முதல்வரா இருக்கும்போது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுகிட்டு வரும்போது அதுல கையெழுத்து போடாம போனது ஓபிஎஸ் ஓட அணியை சேர்ந்த எம்எல்ஏக்கள். ஏதோ நீங்க நாட்டுக்காக தியாகம் பண்ணி நாட்டுக்காக வந்துட்டு மொழி போர் தியாக இதுல க கலந்துகிட்டதுனால எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, மாநில உரிமையை காப்பாத்துறதுக்காக பிரச்சனை வந்துருச்சு என்று சொல்றது போல நான் சந்திக்காத பிரச்சனையான்னு சொல்லி கேக்குறீங்க. சந்திச்சு நீங்க வந்த முதல்வர் ஆனதுல இருந்து பிரச்சனை இருக்குது தான், இல்லைன்னு யாரும் சொல்லல. ஆனா அந்த பிரச்சனை எதுவுமே மக்களுக்காகவோ அல்லது மாநில உரிமைக்காகவோ நாட்டுக்காகவோ நீங்க எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் செய்யல. சொல்ல போனா நீங்க வந்துட்டு உங்க நாற்காலியை காப்பாத்திக்கிறதுக்காக மாநில உரிமைகளை எல்லாம் விட்டு கொடுத்துவீங்க. நீட் எப்ப வந்தது? உங்க ஆட்சி காலத்துல தானே வந்தது. அத அப்படிதான் சொல்றீங்க. ஏன் உங்களை சிஎம் வந்து சொன்னாரு, நீங்க பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும்னாக்க நீட்டு விலக்கு கொடுத்தா தான் கூட்டணி வைங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு யார் அதை அது என்ன சொன்னீங்க? தாத்தான் வேதம் ஓதுது போலவா, ஆடு நினையுதேன்னு ஓனா அழுதே என்று சொல்லி சொல்றீங்க. அதுக்கு முதல்வர் சொல்லாம வேற யாருக்கு அந்த தகுதி இருக்குது? உண்மைதான், திமுக ஆட்சியிலையும் காங்கிரஸ் இருக்கும்போதுதான் நீட் வந்தது. நாங்க என்ன இல்லைன்னு நான் சொன்னோம், அப்பதான் நீட் வந்தது. ஆனா ஒண்ணு, கலைஞர் என்ன பண்ணாரு? நீட்டு கலைஞர் இருக்கும்போது கலைஞர் ஆட்சி திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னோட முடிஞ்சிருச்சு. அப்ப நீட் இருந்ததா? நீட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததா? விலக்கு பெற்றோம் இல்ல, விரும்பிய மாநிலங்கள் மட்டும் நீட்டை நடத்தலாம் என்ற உத்தரவாதத்தை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போராடி போய் வாங்கிட்டு வந்தோம்ல. இதோ புதுசா எத்தனை முறை அப்படியே நீங்க புரியாத தற்குறியா இருக்கிறீங்க, எத்தனை முறை இந்த காரணத்தை சொல்றது? அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் நீட் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரல. எடப்பாடி palanisamy இருக்கும்போது தானே நீட் வந்தது. நீங்க இப்ப அதை வந்து உடனே ஆள் இந்தியாவுல யாரும் நடத்தாததுக்கு முன்னாடியே நீங்க முதல்ல நீட் தேர்வு வச்சீங்கல்ல. ஏதோ நீங்களா நல்லவங்க போலவே பேசுறீங்க. இதுதான் இந்த பொய்யை தான் மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க. என்னைக்கு நீங்க அதை உணர்வீங்கன்னு தெரியல. முதல்ல வந்து எல்லாத்தையும் மதிக்க கத்துக்கணும், தலைவர்களை மதிச்சு மரியாதையா பேச கத்துக்கணும். முதல்வரை வந்துட்டு முதல்வர் நினைச்சாருனாக்க இந்தியாவுல இருக்கிற ஒட்டுமொத்த எதிர்கட்சி தலைவர்களும் அவர் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து இன்னைக்கு வராங்க. தொகுதி டீலிமிட்டேஷனுக்காக அழைப்பு கொடுக்கும்போது ஏழு மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாலு முதல்வர்கள் வந்துட்டாங்க, மூணு துணை துணை முதல்வர்கள் வந்துட்டாங்க. அதே போல மற்ற கட்சிகளை சார்ந்த தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க. அப்படி ஒரு கூட்டத்தை நடத்தி அந்த தீர்மானத்தை இன்னைக்கு modi பிரதமர்கிட்ட கொண்டுட்டு போய் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு, தேதி கேட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதே போலதான் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டும் போது ஐம்பத்தி மூணு கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள்லாம் வந்து கலந்துகிட்டு அவங்க அவங்க கருத்தை, ஏன் அதிமுக சார்பாக ஜெயக்குமார் கூட வந்திருந்தாரு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? நீங்க கூப்பிட்டாக்க ஒரு சொறி நாய் வருமா உங்களை மதிச்சு? இடம் ஏன் இவரு செங்கோட்டையனை கூப்பிட்டு உட்கார வச்சு அவரை கூப்பிட்டு பாருங்க, உங்களை மதிச்சு வர்றாரான்னு பாக்கலாம். ஜெயக்குமாரை கூப்பிட்டு பாருங்க, உங்களை மதிச்சு வர்றாரான்னு பாக்கலாம். உங்களை உங்க கட்சிக்காரங்களே மதிக்கிறது இல்ல, உங்க தொண்டர்களே மதிக்கிறது இல்ல. காரணம் என்னன்னு பார்த்தா இந்த வாய் தான் யாரையும் மதிக்கிறது இல்ல. உங்க கட்சிக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, அது துரோக வரலாறு. எடப்பாடி palanisamy ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணுவாரு, ஓபிஎஸ் எடப்பாடிக்கு துரோகம் பண்ணுவாரு, எடப்பாடி சசிகலாவுக்கு துரோகம் பண்ணுவாரு. யார் அவரை சிஎம்மா உட்கார வச்சாங்களோ அவங்களவே தூக்கி போட்டு மிதிச்சாரு, அவங்களே கட்சியை விட்டு விரட்டினாரு, அவங்களையே கேவலமா பேசினாரு. ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணாங்க, எம்ஜிஆர் கலைஞருக்கு துரோகம் பண்ணாரு. அதிமுக வரலாறே துரோக வரலாறு. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். மக்கள் யாரும் மக்களும் நம்ப மாட்டாங்க, உங்க கூட கூட்டணி வைக்கவும் எந்த கட்சியும் தயாரா இல்ல. காரணம் எடப்பாடியோட செயல்பாடுகள், அவருடைய ஒரு நம்பகம் இல்லாத தன்மை, அவருடைய சூழ்ச்சி தந்திரம், இந்த கேரக்டர்ஸ் தான் இன்னைக்கு வந்துட்டு அதிமுகவோட அழிவுக்கு காரணமே எடப்பாடி தான். என்ன நண்பர்களே, இந்த காணொலியை பாக்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.